வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Bigg boss சீசன் நைனில் after eviction praveen அவர்கள் வெளியேறினது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருந்தாலும், praveen அவங்களோட மனைவி ஐஸ்வர்யா அவங்க praveen அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸுமே அவங்க வீட்டுக்கு போனப்போ கொடுத்துருந்தாங்க. praveen அவங்க வீட்டுக்கு போனப்போ அவங்க மனைவி அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டில் வரவேற்த்தாங்க. அதே போல் அதை பார்த்த praveen அவர்களுமே சடனாக கண் கலங்கிட்டார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாலை அணிவித்து கேக் கட் பண்ணி ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அவங்களோட மனைவி. praveen அவர்களே பல இடங்களில் சொல்லியிருக்காரு, என்னோடய மனைவி தான் என்னோடய லைஃப்பில் எல்லாமே, அவங்க தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் அவங்க eviction ஆகி வந்திருந்தாலுமே அவங்கள உற்சாகமாக வரவேற்றிருக்காங்க அவங்க மனைவி. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இதே போல் praveen அவங்க மனைவி சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஹாப்பி ஆனிவர்சரி praveen அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. நம்ம ரெண்டு பேரும் எப்போவுமே ஆனிவர்சரி அப்போ ஒட்டுக்கா இருப்போம், நீ இப்போ வீட்டில் இருக்கிற வந்தவொடனே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது அவர் வந்துட்டார், நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். after Bigg boss eviction praveenக்கு கிடைச்ச வரவேற்பு, அவங்கள மனைவி செஞ்ச வரவேற்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil universe சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.